சுத்தி ரவுண்ட்ல வரணும். எந்த பக்கம்? ஒரே ஆள் தான். அவங்க பலூனுக்கும் அவங்க டிசைனுக்கும் சாரிக்கும் கரெக்டாக இருக்கு. டேபிள் வேணா தள்ளிப்பா. ஆ, super super super. இப்போ இவங்க எத்தனை டீமு? ரெண்டா டீமா? என்னதான் பண்றீங்களோ தெரியல போங்க. மாதிரி வட்டார அளவிலான கூட்டமைப்பின் இலக்கை நோக்கி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பலூன் விளையாட்டு அச்சீவ்மெண்ட். வாங்கப்பா, அணியன் 3, வாங்க வாங்க. மா, டீமோட டீமோட டீ. நேரம் எங்கே போனீங்க இப்போ? ஆ, ஊதி மா. சங்கீதா, சங்கீதா கூட வரணும். சங்கீதா, ஏன் சங்கீதா அங்கே நிற்கிறேன்? ஆ, super super super. ஆ, super super. ஆ, பாரு. ஆ, சக்சஸ். சூப்பர். அடுத்த டீம் வாங்க, நாலாவது அணி வாங்க, சீக்கிரம் வாங்க. சங்கீதா, சங்கீதாவோட ஹைட்டுக்கே போட்டுருச்சு பலூனை. அப்படியே போயிடுங்க, வெளியே போயிடுங்க, உள்ள வராதீங்க, உள்ள வராதீங்க, போங்க. நாலாவது டீம் சூப்பராக அவங்களுடைய சாதனை பண்ணிட்டு வராங்க. ஏன்னா தொடர்ந்து இவங்க தான் இந்த எம்சிஎல்எஃப் ட்ரைனிங்கில் ஒரு நாள் கூட லீவ் போடாம. சரி, ஓகே, லாஸ்டா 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 கடைசியாக இன்னொரு டைம் உங்களுக்கு சான்ஸ் தரோம். ஓகே ஓகே. நீங்கள் டீம் ஒர்க் கரெக்டாக இருந்ததுன்னா சரியாக தான் போகும். ஏய், கை தொடக்கூடாதுப்பா, கை தொடக்கூடாது, கையால் தொடக்கூடாது. Super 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 super. Okay okay okay. Team number 5, team number 5. Team number 5. அவங்க ஆமாம் ஆமாம், சூப்பர் சூப்பர், வெரி குட்.
இன்னொரு டைம், இன்னொரு டைம்.
ரெண்டாவது வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க.
மகிமை
மகிமை மகிமை தான்.
குனியாத.
மா, இப்போ மூணாவது சான்ஸ் கொடுக்குறோம். மகிமை, உங்களுக்கு இப்போ மூணாவது சான்ஸ் கொடுக்குறோம், சரிங்களா? சீக்கிரம்ப்பா, டைம் போகுது.
தமிழ் கொஞ்சம் குயிக்கா முடியும்.
நீங்க எங்க டீம் ஒர்க்? உங்கள்கிட்ட டீம் ஒர்க்கே இல்லையே.
தூக்கி போட்டாலே கீழே தானே வரும்.
ஓகே, நீங்கள் எத்தனாவது அணி? மூணாவது அணியா? மூணாவது அணிக்கு இதோட மூணாவது முறை முயற்சி கொடுங்க. இது சான்ஸா? அப்படியா? இப்போ ரெண்டாவது சான்ஸா உங்களுக்கு? ரெண்டாவது சான்ஸா? சரி, ஓகே, சீக்கிரம் பண்ணுங்க. சீக்கிரம் சீக்கிரம். எல்லாருமே ரொம்ப ஷார்ட்டாக இருக்கீங்க. இது எப்படி போன் பார்க்கலாம். அதான் சான்ஸ்பா, லாஸ்ட் சான்ஸ். ஓரமா வாங்கப்பா, வெண்ணிலா ஓரமா வாங்க. அம்மா சீக்கிரம் ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. அம்மா, ஓரம் வாங்களேன், ஓரம் வாங்கலாம், ஓரம் வாங்கலாம், ஓரம் வாங்கலாம். வாய்ப்புகள் சற்று குறைவுதான். லாஸ்ட் சான்ஸு, கடைசி சான்ஸு.
நீங்க வெளியில
கை எதுக்கு போகுது? கை எதுக்கு போகுது? கையே
ஊதுக்கா, இந்த பக்கம் ஊதுக்கா, இந்த பக்கம் ஊதுக்கா.
Super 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 super. Okay. ஓ, ஒரே ஒரே. இப்போ அந்த டீம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீமோட எல்லாருமா சேர்ந்து அவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பையும் கொடுத்து அவங்க அடைய வேண்டிய இலக்கை அந்த கூட்டமைப்பிலேருந்து அடைஞ்சிருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தவங்க பண்ணீங்க.
அவங்க டீம் ஒர்க் தான் பண்ணாங்க.
நீங்கள் டீம் ஒர்க்கா தனியாவா? டீமாக தான் பண்ணீங்க. டீம் ஒர்க்காக பண்ண.
அடைஞ்சாங்க, ஏன் அடையல?
இந்த டீம் இல்லை அடைஞ்சாங்களே, நீங்கள் தானே?
இந்த டீம்
ஓ, இவங்க கூட வந்தாங்க.
நாங்க
மேடம், ஃபர்ஸ்ட் ரெண்டு டைம் குழந்தைகிட்ட அடிச்சு பார்க்க முடியல. மூணாவது டைம் நான்.
ஃபஸ்ட்டு ரெண்டு முறை முயற்சி பண்ணீங்க, முடியல. மூன்றாம் முறை முயற்சி பண்ணி பிருத்திவிராஜா 18 முறை படையெடுத்து அதுக்கப்புறம் வின் பண்ண மாதிரி நீங்களும் என்ன பண்ணிட்டீங்க?
ஆமாங்க, நீ
ஃபஸ்ட்டு ஒரு சான்ஸில் ஒன்றும் பண்ண முடியல, ரெண்டாவது சான்ஸில் எதுவும் பண்ண முடியல, மூன்றாவது ஒரு முயற்சி பண்ணி பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் MCLF vision 1ல் நீங்கள் எதாவது பண்ணாமல் இருந்தாலும் விஷன் 2ல் எல்லாத்தையும் சக்ஸஸாக பண்ணணும். சரிங்களா? ஃபெயிலியர் ஆகக்கூடாது. நமக்கு அப்படி ஃபெயிலியர் ஆகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணிக்கணும்? விஷயம் நமக்கு புரியலனா யார் இதுக்கான சப்போர்ட்டிவாக இருப்பாங்களோ அவங்கள சேர்த்துக்கணும். அது இல்லாமல் சக்ஸஸாக பண்ணாங்கல்ல ஏற்கனவே, அவங்கள வச்சு அவங்களுடைய ஐடியாவை கேட்டு செய்ய வேண்டிய வேலைகளை கரெக்டாக செய்யணும் இலக்கு அடையிறதுக்கு. சரிங்களா? கடைசி வரைக்கும் ஒரு டீம் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. பண்ணிட்டீங்களா?
எங்க டீம்
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இலக்கு ஒரு பக்கம் இருக்கும், உங்கள் நோக்கம் ஒரு பக்கம் இருக்குது, எங்கேயோ போகிறீங்க. ரெண்டாவது வாட்டி வந்து உங்களை யார் வேலை செய்ய சொன்னாங்களோ என்ன பண்ணுறீங்க? இலக்கை அடையிறதுக்கு என்னென்ன வழியை கண்டுபிடிச்சிருக்கீங்க கேட்குறாங்களா?
மத்த டீமுக்கு கொடுத்துட்டோம் மேம். நாங்க மட்டும் படிச்சாச்சுங்க. ஃபர்ஸ்ட் இந்த டீம் நம்ம டீம்
ஏன் பக்கத்து டீமுக்கு எனர்ஜி கொடுத்தீங்க?
தெரியல மேம், எங்க டீம்.
உங்களுக்கெல்லாம் அந்த எனர்ஜி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணுங்க. நீங்கள் இந்த MCLF மூலமாக எடுக்கக்கூடிய இலக்குகளை எல்லாருமே எல்லா பஞ்சாயத்துமே நம்ம கூட்டமைப்பு சார்பாக பிளாக் லெவல் வட்டார லெவலான ஃபெடரேஷன் சார்பாக எல்லாருமே அடையணுன்றதை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு கொடுத்துருக்கிற வேலையை சிறப்பாக பண்ணுங்கள். எல்லோரும் சிறப்பாக பண்ணுங்கள். Thank you.